Welcome to 5 Min Videos. இந்தியாவில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள இன்னும் கண்டறியப்படாத புதையல்களோட கவுண்டவுனை போன வீடியோல பார்த்தோம். அதன் தொடர்ச்சியா இந்தியாவில் இருக்க மற்ற புதையல்களோட கவுண்டவுனை இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You. California dreaming about you.
போன வீடியோல இந்தியாவில் இன்னும் கண்டறியப்படாத புதையல்கள்னு சொல்லப்படுற முகல் treasure ஆஃப் ஆல்வார், சோன்பந்தர் குகைகள், சார்மினார் டனல்ஸ், முதலாம் மான்சிங்கின் புதையல், ஸ்ரீ மூகாம்பிகை கோவில் புதையல் உட்பட பல இடங்களை பத்தி பார்த்தோம். அதே மாதிரியான மற்ற சில இடங்களை பத்தி பார்க்கலாம். நிஜாம் மிர் ஓஸ்மான் அலியின் புதையல், ஹைதராபாத். ஹைதராபாத்தின் 7வது நிஜாம்ங்கிற பெருமைக்குரியவர் மிர் ஓஸ்மான் அலி. 1911ஆம் ஆண்டு அவருடைய தந்தைக்கு பின் பதவிக்கு வந்த மிர் ஓஸ்மான் அலி 1937ஆம் ஆண்டிற்கான உலகின் பணக்கார மனிதருங்கிற பெருமைக்கு உரியவர். இவர் எந்த அளவுக்கு செல்வந்தர்னு பார்த்தா மிகப்பெரிய வைரக்கற்களையே பேப்பர் வெயிட்டா யூஸ் பண்ற அளவுக்கு மிகப்பெரிய செல்வந்தரா வாழ்ந்திருக்காரு. தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற எக்கச்சக்கமான சொத்துக்களுக்கு சொந்தக்காரரான மிர் ஓஸ்மான் அலி 1948ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தோட ஆபரேஷன் போலோ மூலமா இவரோட சொத்துக்களை அரசுடைமையாக்கினப்போ இவரோட சொத்துக்கள்ல ஏராளமான பங்குகளை இழந்ததாகவும், ஆனாலும் அந்த பிரச்சனையிலேயே முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவர்கிட்ட எக்கச்சக்கமான செல்வங்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த அளவுக்கு பெரும் பணக்காரரான நிஜாம் மிர் ஓஸ்மான் அலி அவருக்கு சொந்தமான சொத்துக்களை லண்டன்ல இருக்க பல வங்கிகள்லையும் தங்கம், வெள்ளி, வைரம் போன்றவற்றை புதையலா மறைச்சி வச்சதாகவும் சொல்லப்படுது. ஆனா அவற்றோட மதிப்பு என்னங்கிறத பத்தியும் அது எங்க இருக்குங்கிறத பத்தியும் அவர்களோட குடும்பத்தினருக்கே தெரியாதுங்கிறது வேடிக்கையான உண்மை. ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோயில் புதையல், கேரளா. ஸ்ரீ பத்மநாபா கோவில் புதையலை பத்தி யாருக்கும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. கடந்த 2007ஆம் ஆண்டு கேரளாவை சேர்ந்த ரிட்டையர்ட் IPS ஆன TP Sundarrajan அவர்கள் கேரளா ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு பதிவு பண்றாரு. அந்த வழக்கின்படி பத்மநாபா கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்களை தவறான முறையில பயன்படுத்தப்படுறதாகவும் அவற்றை முறையா ஆய்வுக்கு உட்படுத்தி வெளி உலகுக்கு மற்ற கோயில்களை தெரிவிக்கிற மாதிரியே தெரிவிக்கணும்னு வழக்கு தொடர்ந்தாரு. அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட கேரள உயர்நீதிமன்றம் கோயிலின் சொத்துக்களை மதிப்பிட சொன்னாங்க. ஆனா அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்ச திருவாங்கூர் அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க அதுக்கு தடை விதிக்கணும்னு உச்ச நீதிமன்றத்துல எதிர் வழக்கு தாக்கல் பண்ணாங்க. இப்படி 4 வருட போராட்டத்துக்கு பிறகு கடந்த 2011ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றமே சொத்துக்களை மதிப்பிட சொன்னாங்க. அதன்படி மதிப்பிட போனவங்களுக்கு ஒரு பெரும் ஆச்சரியமே காத்திருந்தது. இந்த கோயிலுக்கு கீழே இருந்த 6 அறைகள்ல 4 அறைகள் எப்பவுமே திறந்து மூடப்பட்டு கொண்டு இருக்கிறதால அந்த 4 அறைகள்ல அவ்வளவா சுவாரஸ்யமான பொருட்கள் எதுவும் கிடைக்கல.
மீதி திறக்கப்படாம இருந்த 2 அறைகள்ல ஒரு அறை சாபம் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதை கண்டிப்பா திறக்கக்கூடாதுன்னு கோர்ட்ல ஸ்டே ஆர்டர் வாங்கினாங்க. மீதி இருக்க மற்றொரு அறையை திறந்தப்போ அந்த அறை முழுவதும் தங்கத்தாலையும் வைரத்தாலையும் நிரம்பி இருந்ததை பார்த்து ஆய்வுக்கு போனவங்க பிரமிப்படைஞ்சாங்க. இந்த அறையில இருந்து பொக்கிஷங்களை வெளியே கொண்டு வர மட்டுமே 12 நாட்கள் தேவைப்பட்டிருக்கு. அந்த பொக்கிஷங்கள்ல குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டியவை என்னன்னா, தங்கத்தால செய்யப்பட்ட வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட 3.5 அடி உயரம் கொண்ட விஷ்ணு சிலை மற்றும் 18 அடி நீளம் கொண்ட தங்கச் சங்கிலிகள், விலை உயர்ந்த வைரக்கற்கள், மரகத கற்கள் போன்றவற்றை கண்டுபிடிச்சாங்க. மொத்தமா இங்கிருந்து எடுக்கப்பட்ட பொக்கிஷங்கள் தோராயமா 22 மில்லியன் டாலர்கள் இருக்கலாம்னு சொல்லப்படுது. இது ஒரு தோராயமான மதிப்பு தான். இதன் பிறகு பல நூறு ஆண்டுகளா திறக்கப்படாத மேலும் 2 அறைகளை கண்டுபிடிச்சாங்க. இந்த 2 அறைகளையும் சேர்த்து மொத்தமா இன்னும் 3 அறைகள் இந்த பத்மநாபா கோயில்ல திறக்கப்படாம இருக்கு. அவையும் திறக்கப்பட்டு ஒருவேளை இதே மாதிரியான புதையல் கண்டுபிடிக்கப்படும் பட்சத்துல அதோட மதிப்பு சர்வசாதாரணமா $1 ட்ரில்லியன் அளவை தாண்ட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இந்த மதிப்பும் ஒரு தோராயமான மதிப்பு தாங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லணும். நதிர் ஷா அவர்களின் புதையல். 1739ஆம் ஆண்டு பெர்ஷியாவை ஆண்டு வந்த மன்னர் நதிர் ஷா டெல்லியின் மீது படையெடுத்து வந்தாரு. அந்த படையெடுப்பு நடந்தப்போ இந்தியாவை முகலாயர்கள் ஆண்டு வந்திருக்காங்க. அப்போ முகலாயர்கள் சேர்த்து வைத்திருந்த தங்கம், வைரம் போன்ற பொருட்களையும் நதிர் ஷா மற்றும் அவரோட படையும் எவ்வளவு எடுக்க முடியுமோ அவ்வளவு செல்வத்தையும் எடுத்துட்டு போனாங்க. அப்படி எடுத்துட்டு போன பொக்கிஷங்கள்ல இந்தியாவின் மிக அரிதான பொக்கிஷமா பார்க்கப்படுற மயில் அரியணையும் ஒண்ணு. நதிர் ஷா அடுத்து வந்த சில ஆண்டுகள்ல கொலை செய்யப்பட்டாரு. ஆனா அவர் கொலை செய்யப்படுறதுக்கு முன்னாடி அவர் எடுத்துட்டு போன செல்வங்கள்ல பெரும் பகுதியை ஹிந்துகுஷ் மலை பகுதிகளில் மறைச்சு வச்சதா சொல்லப்படுது. இந்த புதையலை பத்தியும் சரியான மதிப்பு தெரியல. ஆனா அதோட மதிப்பு பல ஆயிரம் கோடிகள் இருக்கலான்னு கணிக்கப்படுது. கிருஷ்ணா நதியின் புதையல், ஆந்திரா. இப்போ ஆந்திராவில் ஓடிட்டு இருக்க கிருஷ்ணா நதி ஒரு காலகட்டத்துல கோல்கொண்டா ராஜாங்கத்துக்கு சொந்தமானதா இருந்துச்சு. கோல்கொண்டா பகுதியிலையும் கிருஷ்ணா நதியின் கரைப்பகுதிகளிலையும் உலகின் சிறந்த வைரங்கள் தோண்டி எடுக்கப்பட்டது பலருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இன்னும் எடுக்கப்படாத பல வைரக்கற்கள் அந்த நதியின் கரையோரங்கள்லையும் அந்த நதியோட தரைப்படுகைகள்லையும் இருக்கிறதா நம்பப்படுது. இதுக்கு ஆதாரமா இப்பவும் சின்ன சின்ன வைரக்கற்கள் கண்டெடுக்கப்படுறது இன்னமும் இந்த நதியின் கரையோரங்கள்ல வைரங்கள் இருப்பதற்கான சாத்தியமா தான் பார்க்கப்படுது. Wreck of Grosvenor. குரோஸ்வெனர்ங்கிற கப்பல் 1782ஆம் ஆண்டு நம்ம சென்னையிலிருந்து பிரிட்டன் நாட்டை நோக்கி பயணப்பட்ட ஒரு கப்பல்.
அந்த கப்பல் சாதாரணமா புறப்படல. அந்த கப்பல்ல 26 லட்சம் தங்க நாணயங்கள், 1400 பெரிய தங்க கட்டிகள், இது மட்டும் இல்லாம 19 பெரிய பெட்டிகள்ல விலை மதிப்பு மிக்க வைரம், பவளம், மரகதம் போன்றவற்றை எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா அது கிளம்பிய சில நாட்கள் கழித்து ஆகஸ்ட் 4, 1782ஆம் ஆண்டு சவுத் ஆப்பிரிக்காவின் கேப் டவுனுக்கு 700 மைல்கள் தொலைவுல விபத்துக்குள்ளாகி கப்பல் மூழ்கி இருக்கு. மிக நீண்ட தேடுதலுக்கு அப்புறமா அந்த புதையலின் ஒரு சிறு பகுதியை மட்டும் கண்டுபிடிச்சாங்க. ஆனாலும் புதையலின் பெரும் பகுதி கடலின் ஆழத்துல இன்னமும் புதைஞ்சிருக்கு. இதோட மதிப்பு பல ஆயிரம் கோடிகள் இருக்கலாம்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு வீடியோக்குள்ள சொல்லப்பட்ட இடங்கள் எல்லாமே புதையல் இருப்பதா பரவலா பலரால குறிப்பிடப்பட்ட இடங்கள். ஆனா இந்தியாவை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல பேரரசர்கள் ஆண்டு வந்திருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி தங்களோட செல்வங்களை புதையலா புதைச்சி வச்சுட்டு போயிருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதை பத்தியெல்லாம் இன்னும் சரியா வெளியே தெரிய வரலங்கிறது மட்டும் உண்மை. இந்த countdown வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி interesting videos பார்க்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.